அர்ஷத் மேத்தாவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வதற்கு ஒரு செய்தி இருக்கிறது. எப்பவுமே தப்பு செய்யறதுக்கு ரொம்ப கெட்டிக்காரத்தனம் வேணும். அந்த பதினான்கு நாள்களில் இந்த நூறு கோடி ரூபாயை பங்கு சந்தையில் முதலீடு செய்தார். பல்லாயிரம் கோடி ரூபாயை அவர் சேர்த்திருக்கலாம். ஆனால் அவரால் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ முடியவில்லை என்றால் அந்த வாழ்க்கை வெற்றி பெறவில்லை. மாற்றுத்திறனாளியாக இருப்பது கூட போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியத்தின் விளைவு என்று ஒருவர் பேசினார். இந்த மக்களை மூட நம்பிக்கைகளுக்குள் ஆழ்த்துவது, நீ பாராட்டுவதா வேண்டாமா என்பதை நீ முடிவு செய்யலாம். நான் யாரை பாராட்டுவது என்று எனக்கு நீ வகுப்பெடுக்க முடியாது. சில பேர் இன்றைக்கு பேசுகிறார்கள் இல்லையா, நீங்கள் கூட்டணி சேர்வீர்கள்னா நான் தான் வயசுல மூத்தவன், தம்பி வந்து என்கிட்ட, அதாவது உனக்கு கூட்டணி வேணும், அதை நேர சொல்லி தொலைறது தானே. திமுக கழகத்தில் எல்லா மதிப்பும் எனக்கு உண்டு, எந்த தொல்லையும் எனக்கு இல்லை. என்ன ஆயிடும் ராகு காலத்துல கல்யாணம் பண்ணான்னு பண்ணி தான் பாருங்களேன். மற்ற கட்சிகள் எல்லாம் வீட்டிற்கு வெளியே அரசியல் நடத்தின, அரசியலை வீட்டிற்குள்ளிருந்து தொடங்கிய இயக்கம் சுயமரியாதை. நான் நிர்மலா சீதாராமன் இல்லை, அதற்கும் இதற்குமான வேறுபாடுகள் உண்டு. தோழர் இக்லாஸ் அவர்களும் சொக்கலிங்கமும் இந்த இரண்டு புத்தகங்களில் ஒன்றை பற்றி ராஜீவ்காந்தி பேசுகிறார், திராவிடம் என்றது பற்றி I P Senthil பேசுகிறார். எனவே நீங்கள் பங்குச்சந்தை மோசடிகள் பற்றி பேச வேண்டும் என்றார்கள். நான் சரி என்றேன். என்ன ஒரு சிக்கல் என்றால், பங்குச்சந்தை மோசடி என்றால் என்ன என்று எனக்கு தெரியாது. இருந்தாலும் அவர்களும் எந்த நம்பிக்கையிலே கொடுத்தார்கள் என்றால், தெரியாத ஒன்றை கூட தெரிந்த மாதிரி பேசுகிறவன் தான் நல்ல பேச்சாளன். என்னை நல்ல பேச்சாளன் என்று அவர்கள் கருதி இருக்கக்கூடும். ஆனாலும் இது நல்ல புத்தகம் என்பதற்கு ஒரு சான்று என்ன என்றால், படித்து பார்த்த பிறகு எனக்கும் கொஞ்சம் புரிந்தது. எனக்கு அதற்கு முன்னால் எனக்கு பங்குச்சந்தைக்கு ஏன் நீங்கள் போனதில்லை, பங்குச்சந்தையில் போடுவதற்கு என் கையில் ஒரு பணமும் இல்லை. எனவே பங்குச்சந்தையில் என்னோ எனக்கு எந்த தொடர்பும் இல்லை. இருந்தாலும் இந்த புத்தகத்தை படித்த பிறகு ஹர்ஷத் மேத்தா என்கிற பெயர் தெரியும், சித்ரா சுப்ர சித்ரா ராமகிருஷ்ணன், அந்த சுப்பிரமணியம், ஆனந்த் சுப்பிரமணியம் இவர்கள் பெயர்கள் தெரியும், அதானியை எல்லோருக்கும் தெரியும். எனவே படித்து பார்த்த போது பல இடங்கள் புரிந்தது என்றால், தெரியாத ஒருவனுக்கு தெரிய வைப்பதுதான் நல்ல புத்தகத்தின் அழகு என்றால் சொக்கலிங்கம் நல்ல புத்தகத்தை தந்திருக்கிறார் என்று பொருள். சொக்கலிங்கம் நிறைய படிக்கிறவர், வைரமுத்து எழுத்தாளராகவும் பேச்சாளராகவும் இருக்கிறவர். நான் இந்த பங்குச்சந்தை மோசடிகள் பற்றி பேசிவிட்டு திராவிடம் வென்றது பற்றியும் ஒரு சில செய்திகளை சொல்லிவிட்டு முடிக்க வேண்டும். நான் முதலிலேயே சொன்னேன், இன்று காலையிலே இருந்து அத்தனை திருமணங்கள் நாடு முழுவதும்.
இன்னும் சில நாள்களில் ஆவணியில கடைசி முகூர்த்தம் ஒன்று வருகிறது என்றார்கள். ஆவணி கடைசி முகூர்த்தத்துக்கு பிறகு நாட்டில் திருமணம் ஆகாதவனே இருக்க மாட்டான் போல இருக்கிறது. ஒருவர் சொன்னார், இது ஒரு சிறப்பு விசேஷமான முகூர்த்தங்க, விட்டால் கிடைக்காது என்று சொல்லி அவருடைய ஆர்வத்தை பார்த்தால் பன்னிரெண்டு வயது பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவார் போல. ஏன்னா முகூர்த்தம் கிடைக்காதுன்னு. அந்த முகூர்த்தம் என்பது என்ன என்பதையும் திராவிடம் வென்றது என்பது தொடர்பாக நான் சொல்லி நிறைவு செய்வேன். நான் ஒரு பதினைந்து நிமிடங்கள் மட்டுமே எடுத்துக்கொண்டு சில செய்திகளை பேசுகிறேன். ஒன்று, ஹர்ஷத் மேத்தா என்கிற பெயர் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் ஹர்ஷத் மேத்தா எப்படி மோசடி செய்தார் என்பதை தாண்டி ஹர்ஷத் மேத்தாவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வதற்கு ஒரு செய்தி இருக்கிறது என்று எனக்கு படித்து முடித்த பிறகு தோன்றிற்று. நீங்கள் அச்சப்படலாம், ஹர்ஷத் மேத்தாவிடமிருந்து அவரே ஒரு மோசடி பேர்வழி, அவரிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கு நமக்கு என்ன இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். அவர் செய்த மோசடி பற்றி இந்த புத்தகம் படித்த பிறகுதான் எனக்கு ஓரளவு புரிந்தது. அதாவது இன்றைக்கு இருப்பது போல கைபேசிகள் கணிப்பொறிகள் இல்லாத அந்த காலத்தில் என்ன நடக்கிறது, ஒவ்வொன்றையும் பத்திரங்களை கொண்டு போய் அங்கே கொடுப்பது, பணமாக வாங்கி இங்கே கொடுப்பது என்று இருக்கிற போது அவர் எழுதுகிறார், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலே ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு பத்திரம் இருக்கிறது, பணம் தேவைப்படும். ஆனால் பஞ்சாப் நேஷனல் பேங்கிலே பணம் இருக்கிறது, பத்திரங்கள் இல்லை. எனவே இந்த பத்திரங்களை அங்கே கொடுத்து அந்த பணத்தை இங்கே வாங்கி கொடுப்பதற்கு இடைத்தரகர்கள் நியமிக்கப்பட்டார்கள். இது வங்கிகளே செய்துவிட்டு போயிருக்கலாம். இடைத்தரகர்கள் நியமிக்கப்பட்டார்கள். நான் ரொம்ப சுருக்கமாக எனக்கு புரிந்த அளவில் நான் சொல்லுகிறேன். அதுல எங்கே சிக்கல் வந்தது என்றால், இந்த நூறு கோடி பெருமானம் உள்ள பத்திரங்களை அங்கே கொடுத்து அவர்கள் தருகிற பணத்தை இங்கே கொடுப்பதற்கு பதினான்கு நாள்கள் இடைவெளி உண்டு. பதினான்கு நாள்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஹர்ஷத் மேத்தா என்ன செய்தார் என்றால், அந்த பதினான்கு நாள்களில் இந்த நூறு கோடி ரூபாயை பங்கு சந்தையில் முதலீடு செய்தார். ஆனா எப்பவுமே தப்பு செய்யறதுக்கு ரொம்ப கெட்டிக்காரத்தனம் வேணும். பதினாலு நாள்ல இவ்வளவும் செய்ய முடியாது. நீங்கள் எண்ணி பார்க்கலாம். என்றைக்கும் எப்போதும் ஒருவன் உண்மை பேசுகிறவன் இயல்பாக பேசலாம், பொய் பேசுகிறவனுக்கு ரொம்ப நினைவாற்றல் வேணும். என்ன முந்தா நாள் அப்படி சொன்னியேன்னு கேட்பான். உண்மை சொல்லுகிறவன் எப்போது கேட்டாலும் ஒரே மாதிரி தான் சொல்லுவான். இந்த பொய் சொல்லுகிறவன் நாம் இதற்கு முன்னால் என்னவெல்லாம் சொல்லி இருக்கிறோம் என்று நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். தவறு செய்வதற்கு தான் அறிவு மிக தேவைப்படும். அதனால்தான் நம்ம நாட்டில் படிச்சவன் தான் ரொம்ப பேர் மோசமா தப்பு பண்றான். அவர்களில் மிக கெட்டிக்காரன் இந்த ஹர்ஷத் மேத்தா. அந்த பதினான்கு நாள்களுக்குள் அந்த நூறு கோடி ரூபாயை முதலீடு பங்கு தொகையிலே பங்கு சந்தையிலே முதலீடு செய்து பணம் வந்தது.
அடுத்தது அந்த ஒரு குறுக்கு புத்தி வேலை செய்தது. இந்த பணத்தை வாங்கி செய்வதை விட இந்த ரசீதை விட போலி ரசீது தயாரிப்பது, போலி ரசீதை கொண்டு போய் கொடுத்து பணம் வாங்குவது, எந்த விதமான அதை பதினான்கு நாள் இல்லை, அதை எப்போது வேண்டுமானாலும் கொடுக்கலாம். இப்படித்தான் அந்த மோசடியின் தொடக்கம் இருந்தது. அது பல ஆயிரம் கோடிகளுக்கு அந்த மோசடி வளர்ந்தது. இதில் நாம் கற்றுக்கொள்வதற்கு என்ன இருக்கிறது என்றால், ஹர்ஷத் மேத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் பிறந்தார். இரண்டாயிரத்தி ஒன்றில் இறந்து போனார். இறந்து போகும்போது ஹர்ஷத் மேத்தாவுக்கு வெறும் நாற்பத்தி ஏழு வயது. நாற்பத்தி ஏழு வயதில் இந்த பங்கு சந்தைக்குள் அவர் தரகராக எப்போது வந்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இறந்து போவதற்கு ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து அவருக்கு அவர் மீதான வழக்குகள் நடைபெற்றன. மொத்தம் இருபத்தி ஏழு கிரிமினல் வழக்குகள். அவற்றுள் நான்கு வழக்குகளில் அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டு பல ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. சிறை தண்டனை வழங்கப்பட்டு சில மாதங்களில் மாரடைப்பில் அவர் இறந்து போனார். எனவே நாற்பத்தி ஏழு வயதில் அவர் இறந்தார். அதற்கு முன்னால் ஒன்பது ஆண்டுகள் தினந்தோறும் நீதிமன்றத்துக்கு வழக்குகளுக்காக அலைந்தார். எனவே முப்பத்தி எட்டு வயதிலிருந்து அவர் வாழ்வில் நிம்மதியாக இல்லை. எதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றால், பல்லாயிரம் கோடி ரூபாயை அவர் சேர்த்திருக்கலாம், ஆனால் அவரால் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ முடியவில்லை என்றால் அந்த வாழ்க்கை வெற்றி பெறவில்லை, தோல்வி அடைந்தது என்று பொருள். ஹர்ஷத் மேத்தாவுக்கும் பொருந்தும், அலெக்சாண்டருக்கும் பொருந்தும். அலெக்சாண்டர் முப்பத்தி ஆறு வயதில் இறந்து போனான். அதில் பதினேழு ஆண்டுகள் போர்க்களத்தில் நின்றான். நான் எப்போதும் கேட்கிற கேள்வி, முப்பத்தி ஆறு ஆண்டுகளில் பதினேழு ஆண்டுகள் போர்க்களத்தில் இருந்தான் என்றால் எப்போது அலெக்சாண்டர் வாழ்ந்தான் என்று ஒரு கேள்வி இருக்கிறது. எனவே ஹர்ஷத் மேத்தா பணம் செய்வதில், அதற்காக அலைவதில் கடைசியாக அந்த நான்கு வழக்குகளில் தண்டனை, மீதம் இருபத்தி மூன்று வழக்குகள் அவன் முன்னால் கண்களுக்கு முன்னால் நிற்கின்றன. ஹர்ஷத் மேத்தாவுக்கு மாரடைப்பு வந்தது, இறந்து போய்விட்டான். நம்மிடத்திலே கோடிக்கணக்கான பணம் இல்லை, ஆனால் யாருக்கு நிம்மதியாக வாழத் தெரிகிறதோ அவனே உண்மையான கோடீஸ்வரன் என்பதை ஹர்ஷத் மேத்தாவிடமிருந்தும் நாம் கற்றுக்கொள்ளலாம். வாழ்க்கை எல்லா இடங்களிலும் சிதறி கிடக்கிறது. இப்படி வாழக்கூடாது என்பதை ஹர்ஷத் மேத்தாவிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கு ராஜீவ்காந்தி பேசுகிற போது, இன்றைக்கு எல்லாவற்றையும் ஒருவன் மாற்றுத்திறனாளியாக இருப்பது கூட போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியத்தின் விளைவு என்று ஒருவர் பேசினார். இப்போது அவர் சிறையில் இருக்கிறார். செப்டம்பர் இருபது வரைக்கும் அவர் சிறையில் இருக்கிறார். ஏன் என்று கேட்டார்கள். அது அவர் போன ஜென்மத்தில் செய்த பாவமாக இருக்கலாம், நமக்கு தெரியவில்லை.
ஒரு மந்திரம் சொன்னால் நீந்தலாம், ஒரு மந்திரம் சொன்னால் பறக்கலாம் என்றார். ஆனால் அவர் விமானத்தில் தான் வந்தார், பறந்து வரவில்லை. கவனிக்க வேண்டும், எங்கே அவருக்கு அறிவியல் தான் பயன்பட்டது, மந்திரம் பயன்படவில்லை. மந்திரம் சொன்னா பறக்கலாம்ல, ஆஸ்திரேலியாவுக்கு நீ பறந்து தானே போகணும், என்னத்துக்கு அங்கிருந்து விமானத்துல வர்ற? எனவே ஒட்டு மொத்தமாக இந்த மக்களை மூட நம்பிக்கைகளுக்குள் ஆழ்த்துவது, அதிலிருந்து மக்கள் எப்போது விடுபடுகிறார்களோ அப்போதுதான் திராவிடம் வென்றது என்று பொருள். திராவிடம் வெல்லும் என்று கூட இல்லை, வைரமுத்து அவருக்கு இருக்கிற ஒரு ஊக்கம், ஒரு விருப்பத்தின் காரணமாக திராவிடம் வெல்லும்னு கூட சொல்லலைங்க, திராவிடம் வென்றதுன்ட்டார். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று என்று பாரதி இருபத்தாறு வருஷம், நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் வந்தது, இருபத்தி ஒன்றிலே பாரதி இறந்து போனார். ஆனால் அடைந்து விடுவோம் என்று பாரதியார் சொல்லல, அடைந்து விட்டோம் என்று. அது போலத்தான் வைரமுத்துவுக்கு இருக்கிற ஒரு ஒரு உள் வேகம், இந்த மண்ணில் திராவிடம் வெற்றி பெற வேண்டும் என்கிற விருப்பம், திராவிடம் வென்று விட்டது, வென்றது என்றே அவர் அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். முதல் கவிதை சுயமரியாதை ஒப்பந்தம், ஐயா பெரியார் பற்றியது. இறுதி கவிதை உன்னால் முடியும், தம்பி உதயநிதி பற்றியது. உதயநிதி உங்களையெல்லாம் விட வயதில் குறைந்தவர், அவரை நீங்கள் பாராட்டலாமா என்று சில புத்திசாலிகள் கேட்கிறார்கள். எங்கள் பிள்ளையை நாங்கள் பாராட்டாமல் வேறு யார் பாராட்டுவது? நாங்கள் தான் பாராட்டுவோம். நீ பாராட்டுவதா வேண்டாமா என்பதை நீ முடிவு செய்யலாம். நான் யாரை பாராட்டுவது என்று எனக்கு நீ வகுப்பெடுக்க முடியாது. அறிஞர் அண்ணா அவர்களின் காலத்தில் ஜி பி சோமசுந்தரம் என்று ஒருவர் இருந்தார். அண்ணனுக்கு தெரியும், இளைய பிள்ளைகளுக்கு தெரியாது. வாஜ்பாய் இடத்துல தான் அண்ணா சொன்னார். வாஜ்பாய் கேட்டார், உங்க எல்லாமே உங்க கட்சியில சின்ன சின்ன பையங்களான்னு கேட்டார். ஆக உண்மையாகவே திமுக கழகம் தொடங்கும் போது அண்ணாவை தவிர தனியாக திமுகவுக்கு இளைஞரணி தேவைப்படவில்லை. காரணம், திமுகவே இளைஞரணி தான். அண்ணாவுக்கு வயது நாற்பது தொடங்கும் போது, நாவலருக்கு இருபத்தி ஏழு, இருபத்தி ஆறு, இருபத்தி இரண்டு, எல்லோரும் முப்பது வயதுக்கு கீழே. யாருமே ஒரு வயதானவர்கள் இல்லையா என்கிற போது அண்ணா ஜி பி சோமசுந்தரத்தை அறிமுகப்படுத்தி, என்னை விட வயதில் மூத்தவர், இவரும் எங்கள் கட்சி தான் என்று சொன்னார். ஆனால் ஜி பி சோமசுந்தரமும் அண்ணாவைத்தான் தலைவராக ஏற்றுக்கொண்டார், அண்ணாவைத்தான் பாராட்டினார். வயது எல்லாவற்றுக்கும் குறுக்கே நிற்க முடியாது. சில பேர் இன்றைக்கு பேசுகிறார்கள் இல்லையா, நீங்கள் கூட்டணி சேர்வீர்கள்னா நான் தான் வயசுல மூத்தவன், தம்பி வந்து எங்கிட்ட, அதாவது உனக்கு கூட்டணி வேணும், அதை நேர சொல்லி தொலைறது தானே, அதுக்கு தம்பி வந்து பேசணும்னா அதுல ஒரு கௌரவம் பார்க்கிற மாதிரி.
வயது பார்க்கவில்லை, நாங்கள் வரலாற்றை பார்க்கிறோம். எங்கே சிக்கல் இருக்கிறதுனா, திராவிடம் எப்போது வெல்லும்? தேர்தலில் வெல்லும், நாம் அறிவோம். ஆனால் அதையும் தாண்டி திராவிடம் மிகச் சரியான வெற்றியை பெற வேண்டும் என்றால் மக்கள் மனங்களில் வெறும் மூட நம்பிக்கைகள் இருப்பதை களைந்து என்றைக்கு அறிவியல் சார்ந்த சிந்தனைகளை கொண்டு வருகிறோமோ அன்றைக்கு தான் திராவிடம் வென்றது என்று பொருள். அதுதான் கருப்பு சட்டையினுடைய வேலை. எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. ராஜீவ்காந்தி பேசுகிற போது சொன்னார், நம்முடைய அண்ணன் தென்னவன் அவர்கள் இன்னைக்கு ஒரு பத்து நிகழ்ச்சிக்காவது போயிருப்பாருன்னு. அண்ணன் சொன்னாங்க முப்பதுன்னு. காலையில இருந்து ஒரு முப்பது நிகழ்ச்சி ஒருவர் போய் வருவது பெருமையா தண்டனையானே சொல்ல முடியாது. எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. நான் எந்த பொறுப்பிலும் பதவியிலும் இல்லாத காரணத்தால் எல்லாத்துக்கும் போயாகணுங்கிற கட்டாயம் இல்லை. திமுக கழகத்தில் எல்லா மதிப்பும் எனக்கு உண்டு, எந்த தொல்லையும் எனக்கு இல்லை. போ ஏன் வரலன்னு என்னை யாரும் கேட்கவே மாட்டாங்க. நினைச்சா போகலாம். ரொம்ப வசதியான வாழ்க்கை. உள்ள ஒரு முறை இவரே கேட்டார், bjp யில இன்றைக்கு ஆளுநராக இருக்கிற எல் கணேசன் அவர்கள், அவரு நானு டி கே எஸ் இளங்கோவன் எல்லோரும் ஒரு விழாவில் உட்கார்ந்து இருக்கிற போது டி கே எஸ் பார்த்து கேட்டாரு, subavee உங்க கட்சிக்கு உள்ள இருக்காரா வெளியே இருக்காரான்னு கேட்டார். டி கே எஸ் கேட்டாரு, அதை பத்தி உங்களுக்கு என்ன பிரச்சனை, நாங்க பாத்துக்கிறோம். ஏன் அவர் கேட்டார் என்றால், திமுக கழக பேச்சாளர்கள் மட்டுமே கலந்து கொள்ளுகிற மொழிப்போர் வீரர்கள் நாள்லையும் நான் இருப்பேன். வெறும் திமுகவை சேர்ந்தவர்கள் அல்லாமல் தோழமை கட்சிகள் மட்டும் இருந்தா அதையும் என்னை கூப்பிடுவாங்க. இதில் எனக்கு ஒரு பெரிய வசதி இருக்கிறது. அது வசதி மட்டுமல்ல, எதற்காக என்றால், ஒரு முறை நான் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு, தலைவர் கலைஞர் அவர்களே கேட்டார். ஆம்பூர்ல இருந்து ஏறத்தாழ ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் திமுக கழகத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். அன்றைக்கு அறிவாலய மேடையில நான் தான் அறிமுகப்படுத்தினேன். தலைவர் இருந்தாங்க, தளபதி அந்த செல்லப்பாண்டியன் அவர் தான் எல்லோரையும் அழைத்து வந்தார். அவரும் மேடையில் இருந்தார். நான் கீழே இருந்தேன். ஐயா என்னை கூப்பிட்டு விட்டாங்க, நீ தானே எல்லாரையும் கூப்பிட்டு வந்த, நீ மேடையில் உட்காருன்னு. ஐயா பக்கத்துல உட்கார்ந்து இருக்கும் போது தலைவர் என்கிட்ட கேட்டாங்க, நீ இவ்வளவு பேரை கூப்பிட்டு வந்திருக்கிற, நீ ஏன் உள்ள வர மாட்டேங்கிறேன்னு கேட்டார். ஐயா நான் உங்களோட தானே இருக்கிறேன்னு. நீ என்னோட தான் இருக்கிறேன்னு எனக்கும் தெரியும், ஆனால் ஏதாவது ஒரு நேரத்துல ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு நினைச்சா நீ உறுப்பினர் இல்லைங்கிறது ஒண்ணு சிக்கலா இருக்கேன்னார். உங்கள் பக்கத்தில் இருக்கிற நாற்காலியில் உட்கார்ந்து கொள்ளுகிற உரிமையை விட இன்னொரு நாற்காலியை நீங்களே தர முடியாது, உண்மையா தர முடியாது. நான் அப்படித்தான் கருதினேன். எதற்கு என்றால், கட்சிக்குள் போய்விட்டால் நான் கட்சி பணிகளை கூடுதலா செய்யணும். எனக்கு கட்சி பணிகளை விட கருத்து பணிகளை செய்வதற்கு கூடுதல் நேரத்தை நான் எடுத்துக்கொள்கிற வசதிக்காகத்தான் வெளியில இருக்கிறேன். அதுதான் திராவிடத்தினுடைய அடிப்படையான நோக்கம், வேறொன்றும் இல்லை. இந்த முகூர்த்த நாள் என்பது யாரோ சொல்லி நம்ம மூளையில திணிச்சிட்டான்.
எல்லாரும் ஒரே நாள்ல திருமணம் வச்சுக்கிட்டு போக்குவரத்து சிரமமா இருக்கு, காய்கறி விலை கூடுது, மண்டபம் கிடைக்கல, என்ன ஆயிடும் ராகு காலத்துல கல்யாணம் பண்ணான்னு பண்ணி தான் பாருங்களேன். அந்த துணிச்சலை தான், அதாவது வேறு எந்த கட்சியும் செய்யாத ஒன்றை சுயமரியாதை இயக்கம் திராவிடர் கழகம் செய்தது. மற்ற கட்சிகள் எல்லாம் வீட்டிற்கு வெளியே அரசியல் நடத்தின, அரசியலை வீட்டிற்குள்ளிருந்து தொடங்கிய இயக்கம் சுயமரியாதை இயக்கம். திருமணம் பண்ணுங்களேன். அந்த செவ்வாய் தோஷம்னு ஒண்ணு, நான் பல பல பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, செவ்வாய் தோஷத்தால் வாழ்க்கையை இழந்த பெண்கள் மிகுதி. ஆனால் செவ்வாய் தோஷம்னா என்னன்னு கேட்டு பாருங்க, நமக்கு தான் தெரியும். செவ்வாய் தோஷம்னா என்னன்னா, ஏங்க ஏதோ சொல்றான் அதுல கல்யாணம் பண்ண என்ன சொல்லி வச்சுட்டான்னா புத்திசாலித்தனமா, செவ்வாய் தோஷத்துல, அதாவது செவ்வாய் உங்களுடைய ராசி லக்கணத்திலிருந்து இத்தனாவது இடத்துல இருந்தால் அது செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷத்தில் திருமணம் செய்தால் அது மாப்பிள்ளையோட அம்மாவுக்கு நல்லது இல்லைன்ட்டான். எவ்வளவு கவனமா சொல்லிட்டான் பாருங்க. யாராவது தன் பையனை கொடுப்பாங்களா? மாப்பிள்ளையோட அம்மாவுக்கு நல்லது இல்லைன்னா. நான் என்ன சொன்னேன், முதல்ல பூமிக்கும் செவ்வாய்க்கும் இடையில எவ்வளவு தொலைவு இருக்கிறதுன்னு பாருங்க. அறிவியல் என்ன சொல்லுகிறது என்றால், பூமிக்கும் செவ்வாய்க்கும் இடையில் பதினான்கு கோடியிலிருந்து இருபத்தி இரண்டு கோடி அளவு தொலைவு இருக்கிறது. என்னன்னா பக்கத்துல இருந்தா பதினாலு கோடி, செவ்வாய் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சுன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து கோடி தொலைவில் இருக்கு. ஒன்றை நினைத்து பாருங்கள், பதினாலு கோடி மைலுக்கு அந்த பக்கம் இருக்கிற செவ்வாய் கிரகம் இந்த பொண்ணை கண்டுபிடிச்சு, இந்த பொண்ணோட மாமியார வேற கண்டுபிடிச்சு அதை கொடு அதற்கு கெடுதல் பண்ணிரும்னு சொன்னால் இதை நாம் நம்பலாமா? இந்த ஒரு கேள்விதான். இந்த நம்பிக்கைகளிலிருந்து நீங்கள் வெளியே வந்தால் அதுவே திராவிடத்தின் வெற்றி, வேற ஒண்ணும் இல்லை. அதுக்கப்புறம் இந்த பயல்கள்லாம் மந்திரம் சொன்னா பறக்கிற வேலையெல்லாம் போன ஜென்மத்து புண்ணியங்கிறது கடைசியா போன ஜென்மம் அவனுக்கு இன்னும் இருபதாம் தேதி வரைக்கும் மிச்சம் இருக்கு. எனவே இந்த மோசடிக்காரர்களை வீழ்த்துவதற்கு, வாழ்க்கையை அறிவியல் பாதையில் கொண்டு செல்வதற்கு திராவிடம் வேண்டும். இந்த திராவிடம் என்பது வெறும் அறிவியல் பகுத்தறிவு சார்ந்தது அல்ல, பொருளாதார வளர்ச்சியும் சார்ந்தது என்பதனாலேதான் இந்த பங்கு சந்தையில் எப்படி மோசடிகள் நடந்திருக்கின்றன என்பதை மிகுந்த விவரங்களோடு, அதில் ஹர்ஷத் மேத்தா மட்டுமல்ல, அதானியில ஹிண்டன்பர்க்கினுடைய அறிக்கை அது ஏன் நடைபெறவில்லை, அந்த அறிக்கையை வைத்துக் கொண்டு இவர்களை அதானியை பற்றி விசாரிப்பதற்கு செபின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அது Securities and Exchanges of Board of India என்பது செபி. அந்த செபியின் தலைவர்கள் விசாரிக்கிறார்கள். அந்த செபிக்கு தலைவர் யாருன்னா பூச்சின்னு ஒருத்தர், தவல் பூச்சு, அவருடைய மனைவி இன்னொரு பூச்சு. இந்த ரெண்டு பூச்சும் சேர்ந்து அதானிகிட்ட பிசினஸ் பண்ணிட்டு இருக்கான். இப்ப யாரை வச்சு விசாரிக்க சொல்றானோ அவனே அவங்களோட இருக்கிறான் என்பதையும் கண்டறிந்திருக்கிற அந்த செய்திகள் எல்லாவற்றையும் மிக எளிமையாக புரியாதவர்களும் புரிந்து கொள்ளும்படி அந்த நூலை தந்திருக்கிற சொக்கலிங்கம் அவர்களுக்கும், திராவிடம் வெல்ல வேண்டும் என்கிற விருப்பத்தில் திராவிடம் வென்றது என்று எழுதியிருக்கிற வைரமுத்து அவர்களுக்கும் நம் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்போ ஸ்டெர்லைட் கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்ட்ட பணம் வாங்குறது. அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல? அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத்தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துட்டீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.